والصلاة والسلام على أشرف النبيين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أحسن إلى من أساء إليك، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா தன்னுடைய குர்ஆன் முழுவதுமே நேர்வழி காட்டக்கூடிய வேதமாக இறக்கியிருந்தாலும் அதிலே சில வசனங்கள் ரத்தின சுருக்கமாக வாழ்க்கை தத்துவங்களை பேசுகிறது. ஒரு மனிதன் எதையெல்லாம் எடுத்து நடக்க வேண்டுமோ, எதையெல்லாம் தன்னை விட்டும் தடுத்து விலகி வாழ வேண்டுமோ, இரண்டையும் ரத்தின சுருக்கமாக ஒரே வசனத்தில் பேசுகிறது என்று சொன்னால், அது நாம் இரண்டொரு நாளாக பேசி வரக்கூடிய இந்த இன்னல்லாஹ் யஅ்முரு பில் அத்லி வல் இஹ்சான் என்கிற அந்த வசனத்தில் பேசுகிறது. அதிலே நாம் சென்ற வாரத்தில் தொடர்ந்து மூன்று நாட்களாக அதில் நேர்மை, நீதம் என்றால் என்ன, நமக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் நாம் நீதமாக நடப்பது எப்படி, நமக்கும் நம்முடைய நஃப்ஸுக்கும் நம்முடைய உடலுக்கும் மத்தியில் நீதமாக நடப்பது எப்படி, நமக்கும் இதர அடியார்களுக்கும் மத்தியில் நேர்மையாக சரியாக நடப்பது எப்படி என்று நாம் தெரிந்தோம். இப்பொழுது நாம் இரண்டாவது விஷயமாகி ஒரு இஹ்சான், இஹ்சான் என்கிற அந்த ஒரு அமலின்பால் வருகிறோம். இஹ்சான் என்றால் என்ன? அதற்கு இரண்டே பொருள். ஒன்று, இபாதத்துகளில் நம்மை நாம் நல்லவனாக ப்ரூஃப் பண்ணுவது அல்லாஹ்விடத்தில். வணக்க வழிபாடுகளில் யா அல்லாஹ் நான் நல்லவன், உனக்கு செய்யக்கூடிய வணக்கங்களில் நான் சரியான முறையில் செய்கின்றேன் என்று நம்மை நாமே நிரூபிப்பது. எப்படி நிரூபிக்க முடியும்? நம்மளால முடிந்தது தக்பீர் கட்டி தொழலாம், நம்மளால முடிந்தது ரமலானுடைய காலத்திலே மற்ற காலத்திலே நோன்பு நோக்கலாம். இதுல எப்படி நான் என்னை வந்து நல்லவன் என்று நிரூபிப்பது? சிம்பிளான வழி. மன தூய்மையோடு எந்த அமலையும் செய்தால் நாம் அல்லாஹ்விடத்திலே நல்லவர் என்கிற ஒரு சர்டிபிகேட்டை அடைந்து விடலாம். இபாதத்திலே நல்லவர், அல் முஹ்சினு ஃபில் இபாதத்.
இபாதத்திலே இவர் நல்லவர். ஏன்? இவருடைய இபாதத்துகள் மன தூய்மையாக நிறைவேற்றப்படுகிறது. அதிலே முகஸ்துதிகளோ பெயர் புகழோ விளம்பரமோ எதுவும் நோக்கமாக இல்லை. நான் என்ன சொல்றேன், முஃமின்களுக்கும் முஃமின் அல்லாத மற்ற மக்களுக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? நாம செய்யக்கூடிய எல்லா அமலும் அல்லாஹுக்காக இருக்கும். என படைத்தவன் அவன், ரட்சிப்பவன் அவன், இரணம் அளிப்பவன் அவன், எல்லாமே அவன். அப்புறம் இபாதத்தை மட்டும் எப்படி நம்ம மக்களுக்காக செய்ய முடியும்? இபாதத்தை மட்டும் எப்படி நாம வந்து பெயர் புகழ் விளம்பரத்திற்காக செய்ய முடியும்? நாம கியாமத்து நாளையில் அல்லாஹ் சொல்லிட மாட்டானா, நீ துனியாவுல யாருக்கோ யாரோ ஒண்ணு புகழணுங்கிறதுக்காக செஞ்சப்பா, அது புகழ்ந்துட்டாங்கப்பா, நீ அங்கேயே அதனுடைய பலனை பெற்றுவிட்ட, இங்கே உனக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு சொன்னா நாம எந்த முகத்தை வச்சு ரப்புக்கு முன்னால நிற்க முடியும்? யோசித்து பாருங்க. நாம செய்யறதே அல்லா அல்லான்னு சில அமல்கள் நம்மளால வாழ்நாள் முழுவதுமே இபாதத்துகளில் கழிக்க முடிவதில்லை. நாம் நாம் செய்யக்கூடிய சில இபாதத்துகளை அதிலே அந்த இபாதத்தில் நாம் நம்மை நல்லவராக நிரூபித்து விட்டால், இஹ்லாஸோடு செய்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ். நாம பல முறை சொல்லியிருக்கிறோம், ரப்பிடத்திலே இபாதத்துகளின் எண்ணிக்கையை விட இபாதத்துகளின் அந்த கைஃபியத் முறையை தான் அல்லாஹ்விடத்தில் பார்க்கப்படுகிறது. எப்படி செய்த இரண்டு ரக்காத்து தொழுதா, எப்படி தொழுத? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. வந்து நாயகத்திற்கு ரொம்ப நெருக்கமாக முட்டியோடு முட்டி ஒட்டி அமர்ந்து சில கேள்விகள் கேட்பாங்க. ஈமான் என்றால் என்னன்னு கேட்பாங்க, இஸ்லாம் என்றால் என்னன்னு கேட்பாங்க. மூணாவது கேள்வி இஹ்சான் என்றால் என்ன? இப்ப நான் ஓதுறோம் இல்லையா, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்னன்னு கேட்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஒரு அற்புதமான பதிலை கொடுப்பாங்க. அந்த பதில் தான் இன்றைய டாபிக். என்னன்னா, நம்முடைய ஒவ்வொரு இபாதத்தும் பெர்ஃபெக்டாக இருப்பது, அல்லாஹ்வுக்காக இருப்பது, இது இஹ்சான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனை நீ பார்ப்பதை போல. அல்லாஹ்வை நாம் பார்க்கணும். அப்படி ஒரு விஷயத்தை ஒரு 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 கற்பனையை உள்ளத்தில் உண்டாக்கி கொண்டு தொழுதோம்னா, நோன்பு வைத்தோம்னா, நம்முடைய நோன்பும் நம்முடைய தொழுகும் எவ்வளவு முழுமையாக இருக்கும் என்று பாருங்க. அல்லாஹ்வை நான் பார்க்க, அல்லாஹ்வை பார்த்து கொண்டு. ஆனா உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியாதுங்கிறது வேற விஷயம். நம்ம என்ன பார்த்துக்கிட்டே வணங்க சொல்றோம்? பார்ப்பதை போல நீ வணங்க வேண்டும். அந்த போலங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? அல்லாஹ்வை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு முன்னால் இருக்கா. அப்படிதானங்க வணக்கம். நம்ம ஒரு நம்ம இருக்கிற நாட்டுக்கு மேற்கு பகுதியை நோக்கி நம்ம வணங்குறோம். இதே மதீனாவில் இருந்தால் தெற்கு பகுதியை நோக்கி வணங்க போறோம்.
ஏன் அப்படின்னா அங்கிருந்து காபத்துல்லா தெற்கு சைடுல இருக்கு, இங்கிருந்து காபத்துல்லா மேற்கு சைடுல இருக்கு. மொத்தத்தில் நாம் கிபிலாவாக ஆக்கியிருப்பது காபாவை, காபாவை படைத்த ரப்பை. அப்ப ரப்புக்காக நாம் நம்முடைய இபாதத் இருக்கிற போது எப்படி இருக்க வேண்டும்? நான் ரப்பை பார்க்கிறேன். ஒண்ணுமில்லை, ஒரு நாளைக்கு நீங்க வந்து இப்படி ஒரு ரெண்டரை காலத்து தொழுது பாருங்க. நாம தொழுது பாருங்க, தக்பீர் கட்டி நான் அல்லாஹ்வை பார்த்துட்டு இருக்கேன். இப்ப அல்லாஹ்வை பார்த்துட்டு இருக்குன்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வுக்கு திசை இருக்குதா, புறம் இருக்குதா அப்படின்லாம் இல்லை. பார்ப்பதை போல நினைத்து வணங்கினால் நம்முடைய இபாதத்துகள் இரண்டு ரக்காத்துகள் அவ்வளவு அற்புதமா இருக்கும். சரிங்க, என்னுடைய குறைபாடு, நான் ஒரு பாவி, என்னால் அல்லாஹ்வை பார்க்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு மிஸ்டர் கிளீன் இல்லை. ஆனா அடுத்த கட்டமாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி உன்னால் அல்லாஹ்வை பார்ப்பது போல வணங்க முடியாவிட்டால் கொஞ்சம் மாற்றிக்கொள். எப்படி? அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்கிற சிந்தனையோடு வணங்கு, இது முடியும். ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக. நீ அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய தொழுகை அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்கிற சிந்தனையோடு வணங்கு. இதுல நமக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? என்னைக்காவது நாம ரப்பு என்ன பார்க்கிறாங்கிற விஷயத்துல சந்தேகப்பட்டிருக்கோமா? அதெல்லாம் ரப்பு பார்க்க மாட்டான். நம்ம தான் கட்டிடத்துக்கு கீழே இருக்கிறோம், நம்ம தான் பில்டிங்குக்கு உள்ள இருக்கிறோம். எங்க இருந்தாலும் கண்ணங்கரையில் இருக்கக்கூடிய கடலில் ஒரு கரும்பாறைக்குள் ஒரு கருந்தேரை இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அது தெரியும், அல்லாஹ் பார்க்கிறான். இதுதான் நம்முடைய ஈமான். அப்ப அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்கிற சிந்தனைகளை வணங்கினால் அந்த இபாதத்தும் அற்புதமாக இருக்கும். அவரும் அல் முஹ்சினு ஃபில் இபாதத், தன்னுடைய இபாதத்திலே தன்னை நல்லவர் என்று நிரூபித்து விட்டார். ஒரு ஷேக்கு பத்து முரீதுகளை கூப்பிட்டு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய கையிலையும் ஒரு கோழியை கொடுத்து யாரும் பார்க்காத இடத்துல போய் அறுத்துட்டு வாங்கன்னு சொன்னார். ஒன்பது பேர் அறுத்துட்டு வந்துட்டாங்க. அநேகமா அவங்கெல்லாம் சமீபத்துல பையத்து வாங்கியிருப்பாங்களா. ஒருத்தர் மட்டும் அறுக்காம கோழியோட வந்தார். ஷேக்கு கேட்கிறாரு, என்னப்பா உனக்கு எதுவும் மறைவான இடம் கிடைக்கலையா? யாரும் பார்க்காத இடமா இல்ல பூமியில? எங்கிட்டாவது ஒரு சவத்துல ஒரு முட்டு சத்துல மறைஞ்சிட்டுன்னு யாருக்கும் தெரியாது. அப்ப அந்த முரீது சொன்னாரு, எல்லா இடங்கள்லையும் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறானே, யார் அது? படைத்த ரப்புல் ஆலமீன் பார்த்துட்டு இருக்கான். நான் எப்படி அறுத்துட்டு வர முடியும் யாரும் பார்க்காத இடத்துல? இந்த ஈமான் நம்மகிட்ட வரணும். என்னன்னா என்னுடைய ரப்பு என்ன பார்க்கிறான், நான் எங்க இருந்தாலும். அதனால அது பேர் தாங்க தக்குவா. இப்ப ரப்பு என்ன பார்க்கிறான்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம தனிமையில இருக்கும்போது கூட பாவம் செய்ய மாட்டோம். சப்போஸ் நான் கொஞ்சம் பிராக்டிக்கலா பேசுறேன், மொபைல்ல என்னமாவது பார்த்துட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு தவறான ஒரு காட்சி வந்துச்சுன்னா ரப்பு என்ன பார்க்கிறான், ஸ்கிப் பண்ணிடுவோம். ஒரு நாளைக்கு நினைச்சு பாருங்க. இல்லைன்னா ரப்பு பார்க்கிறாங்கிற சிந்தனை இல்லாட்டி என்னவா இருக்கும்? கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம், அல்லாஹ் காப்பாற்றான். ஏன் ரப்பு என்ன பார்க்கிறாங்கிற சிந்தனை நமக்கு கொஞ்ச நேரம் மறந்து போயிட்டதுனால யாரும் தான் இல்லையே, நம்ம மட்டும் தான் இருக்கிறோம், பார்த்துக்கிறோம். யாரு எங்க மக்களுக்கு பயப்படுறோம், படைத்தவனுக்கு பயப்பட வேண்டாமா? அப்போ ரப்பு என்னை பார்க்கிறான் என்கிற சிந்தனையோடு நம்முடைய இபாதத்துகள் இருந்தால் நாம அல் முஹ்சினு நல்லவர்கள்.
அல்லாஹ் எந்த இஹ்சானை கொண்டு ஏவுகிறானோ, அல்லாஹ் எந்த ஒரு நல்ல நிலையிலே வாழ வேண்டும் என்று ஏவுகிறானோ இபாதத்துகளில், அது நமக்கு கிடைத்துவிட்டது. இரண்டாவது கருத்து, பிறருக்கு உபகாரம் செய்து வாழ்வது. வஅஹ்சின் இலாமன் வஅஹ்சின் கமா அஹ்ஸன அல்லாஹு இலைக். அல்லாஹ் சொல்வான், வஅஹ்சின் கமா அஹ்ஸன அல்லாஹு இலைக். அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்திருப்பது போல நீ மக்களுக்கு உபகாரம் செய்து வாழு. அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? உதாரணமாக கல்வியை தந்திருக்கிறான். என் கல்வியை நான் பிறருக்கு கற்றுக் கொடுப்பது. அல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை தந்திருக்கிறான். அதை கொண்டு நான் பிறருக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி வாழ்வது. அல்லாஹ் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், உடல் பலத்தை தந்திருக்கிறான். அதை அதை கொண்டு நான் கஷ்டப்படுகிற நபர்களுக்கு சற்று உதவி செய்வது. அல்லாஹ் எனக்கு பொருளாதார பலத்தை தந்திருக்கிறான். அதை கொண்டு நான் பிறருக்கு உபகாரம் செய்வது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு அழகான ஹதீஸ் ஒன்றில் சொல்வார்கள், அஹ்சின் இலாமன் அஸா இலைக். இந்த சப்ஜெக்ட் உலகத்துல எந்த தலைவரும் சொல்லல. நான் அடித்து சொல்வேன், எந்த சப்ஜெக்ட்? உனக்கு தீங்கு செய்யக்கூடிய நபருக்கு நீ நன்மை செய். உனக்கு தீங்கு செய்யக்கூடிய நபருக்கு நீ நன்மை செய். கைர் அல்ஹம்துலில்லாஹ். இதை நாளைக்கு நம்ம தெளிவா பார்ப்போம். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய இபாதத்துகளிலே நாம் நம்மை நல்லவர்களாக ஆக்குவது வாழ்க்கையின் கட்டாயம். இந்த இந்த உலக வாழ்க்கையில் அப்படித்தான் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பார்க்கிறான் என்கிற சிந்தனையோடு வணங்கினால் போதுமானது. படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை நல்லவர்களாக சாலிஹீன்களாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.